பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நம்முடைய செம்பட்டியிலே மிக மிக எளிமையாக அதே நேரத்தில் மிக சிறப்பாக இணையற்ற சமூக நீதி போர்க்களத்தில் வெட்டி சாய்க்கப்பட்டார் என்று சொல்வதை விட தனது குருதியை கொட்டி விதைக்கப்பட்டார் என்று சொன்னால்தான் சிறப்பாக இருக்கும். அப்பேற்பட்ட பேரீக பெரும் தமிழர் நம்முடைய ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு இங்கே நிகழ்கிற வீர வணக்க நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பிற்குரிய தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், நம்முடைய தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் மு க நாகேந்திரன் அவர்களுக்கும், நம்முடைய மகளிர் அமைப்பு சார்பில் இருக்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் நிர்மலா ஞான சௌந்தரி, மற்ற எல்லோரையும் நம்முடைய துணை செயலாளர் அவர்கள் சொன்னதினாலே உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, வணிக பெருங்குடி மக்களே, கடந்த பதினோராம் தேதி நம்முடைய பேரிக பெருந்தமிழர் இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் வீர மரணமடைந்த பரமக்குடியிலே லட்சக்கணக்கான தமிழர்கள், ஒரு சமுதாய மக்கள் மட்டுமல்ல, எல்லா தமிழ் குடியை சார்ந்தவர்களும் எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் தலைவர்களும் அனைவரும் அங்கே சென்று வீர வணக்கத்தை செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முதல் முதலிலே வித்திட்ட பெருமகனார் யார் என்று கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த செம்பட்டியிலே பேரிக பெருந்தமிழர் சமூக நீதி சம உரிமை போராளி ஐயா இம்மானுவேல் சேகரனாருக்கு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து எங்களுடைய கொள்கை விளக்க அணி துணைத் தலைவர் அண்ணன் எடப்பாடி துரைசாமி அவர்கள் எடப்பாடியிலிருந்து இங்கே வருகை தருவதற்கும், தூத்துக்குடி மாவட்டம் எங்கோ ஒரு மூலையில் ஆழ்வார் திண்ணையிலிருந்து நான் வருகை தருவதற்கும், எங்கோ பரமக்குடியிலே பிறந்து வீர மரணமடைந்த இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு இந்த செம்பட்டியிலே இந்த வீர வணக்க இந்த ஜெயந்தி நிகழ்ச்சி பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகிறது என்று சொன்னால், இன்றைக்கு தேவேந்திர குல சமுதாய அமைப்புகள் கட்சிகளை கடந்து எல்லா மக்களுக்குமான, உழைக்கும் மக்களுக்குமான, உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்குமான ஒரு மாபெரும் அரசியல் கட்சியாக இன்றைக்கு பொது தளத்திலே அரசியல் களத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பெருமை வேறு எவருக்கும் சேராது. அருமை பெரியோர்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் நம்முடைய பேரியக்க பெருந்தமிழர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகுவதற்கு இருபத்தி ஓரு வன்னியகுல தமிழர்கள் தங்கள் உயிரை பணைய வைத்தார்கள். எண்பத்தி ஏழிலே துப்பாக்கி சூடு, தடி அடி, குண்டு பாய்ந்து மாண்டு மடிந்தார்கள். அந்த இருபத்தி ஓரு வன்னியகுல தமிழர்கள் சமூக நீதிக்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்து அந்த இருபத்தி ஓரு தமிழர்கள் கல்லறைகளிலே கட்டி எழுப்பப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி. வடக்கே வன்னியர்கள், தெற்கே தேவேந்திரர்கள், நாங்கள் ஒரு தாய் மக்கள் சொன்ன ஒரே தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா. இந்த தேவேந்திரகுல சமுதாயத்தை தாண்டி இன்னொரு சமுதாயத்தின் தலைவர், அதிலேயும் பூர்வகுடி தமிழர்கள், தமிழ் குடியான வேளாண் குடியான தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு பெரும் மக்கள் தொகை கொண்ட ஒரு தமிழர் குடியான வன்னிய குல தமிழர்கள், அந்த வன்னிய குல மக்களின் மாபெரும் தலைவர் தெற்கே வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், அடக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஹரிஜன மக்கள், ஆதி திராவிட மக்கள் என்று பிற தலைவர்களும் மற்றவர்களும் கட்சிகளும் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் தேவேந்திரகுல மக்களான பாண்டியர் மரபினரான வேளாண்குடி மக்களான இந்த சமுதாயத்தை என் உடன்பிறப்பு சமுதாயம் என்று முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே மதுரையிலே கோடி ஒரு தாய் மக்கள். யாரையா சொன்னா? யாரா சொன்னாங்களா தேவேந்திரகுல மக்களை? அவரே மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியிடம் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருங்குடி மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பார்களே ஆனால், அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அரசமைக்கிற அந்த அமைச்சரவையின் முதலமைச்சராக ஒரு பட்டியல் பிரிவு தமிழ் மகன் அமர்வான் என்று அன்றைக்கல்ல, இன்றைக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு நம்முடைய அன்பு தம்பி அவர்கள் நம்மளை பகைக்கலாம், பகைவர்களாக கருதலாம். ஆனா நாம் அப்படி கருதக்கூடாது. நாம் ஒரு தாய் மக்கள், ஒரு தமிழ் குடியை சார்ந்தவர்கள். நம்முடைய அன்பு தம்பி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு வினாவை வைத்தார். ஏன் நாங்கள் எல்லாம் முதலமைச்சராக முடியவில்லை? தமிழ்நாட்டு அரசியல் கட்சி சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாடு என்று பீற்றிக் கொள்கிறோம். மகாராஷ்டிராவில் ஆக முடிகிறது, பீகாரில் ஆக முடிகிறது, உத்தரப்பிரதேசத்தில் ஆக முடிகிறது. அங்கெல்லாம் சமூக நீதி இல்லை, அங்கெல்லாம் தந்தை பெரியார் பிறக்கவில்லை.
ஆந்திராவிலே ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்த முதலமைச்சர் வர முடிகிறது, தமிழ்நாட்டில் ஏன் வர முடியவில்லை என்று சொன்ன போது இன்றைக்கு நாங்க பிளவுபட்டு இருக்கிறோம், அது வேற செய்தி. ஆனால் இன்றைக்கும், அன்றைக்கல்ல இன்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி அதிகாரத்தை தந்தால் நாங்கள் பட்டியல் பிரிவு தமிழனை முதலமைச்சராக்குவோம். மருத்துவர் ஐயா அவர்களும் சொன்னார்கள், மருத்துவர் சின்னையா அவர்களும் சொன்னார்கள். உண்மைதானே? நான் பொய் சொல்லலையா? எல்லாம் ஏற்ற பதிவு, வரலாற்று பதிவு. அப்படி சொன்ன இரண்டே இரண்டு பெருமக்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் அவருடைய அருந்தவ புதல்வர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான். அந்த நிலையிலே அருமை பெரியவர்களே, நாங்கள் ஏதோ மற்ற பேச்சாளர்களை போல வாய்க்கு வந்த மாதிரி, மேடைக்கு தகுந்த மாதிரி, கூடிய கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடியவர்கள் அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அதற்கு முன்பு இந்த இருக்கு, ஆவணத்தோடு காட்டுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் பாமக தொடங்கப்பட்டது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு ஓராண்டுக்கு முன்பு இருபத்தி ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பாண்டிச்சேரியில என்ன கூட்டம்? வன்னியர் சங்க கூட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கல. பாண்டிச்சேரியில் நடந்த வன்னியர் சங்க மத்திய குழு கூட்டத்திலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம். அதான் இமானுவேல் சேகரன், தியாகி இமானுவேல் சேகரன். மறந்துவிடக் கூடாது. அனைத்து கட்சியிலே உள்ள தமிழர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் வரலாற்று பதிவை எவரும் மறுக்க முடியாது, மறக்கவும் கூடாது. இருபத்தி ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பாண்டிச்சேரியில் நடந்த வன்னியர் சங்க மத்திய குழு கூட்டத்திலே பதினாறாவது தீர்மானமாக, வேற யாராவது நிறைவேற்றிருக்காங்களா? எந்த சங்கம், எந்த அமைப்பு, பேரவை, கட்சி, தலைவர் ஒருவரும் கிடையாது. என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க பாருங்க, சுருக்கமா சொல்லுகிறேன். உழவர் பெருமக்களாகவும், யாரு வடதமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள வன்னியரை போன்று தென் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள பள்ளர் என்று அழைக்கப்படும் தேவேந்திரகுல வேளாளர், இன்னைக்குதான் அரசாணை தேவேந்திரகுல வேளாளர் பேரு. ஆனா எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால வரலாற்று பதிவு பாருங்க, தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வன்னியரை போன்று, யார் யார் சொல்லியிருக்கா நாட்டுல, வன்னியரை போன்று ஆண்ட பரம்பரையாகவும் உழவர் பெரும் மக்களாகவும் இருந்து வருகின்றன. ஷெட்யூல்டு இனப்பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாய முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்ட மாவீரன் இமானுவேல் தேவேந்திரர்.
மாவீரன் இம்மானுவேல் தேவேந்தர் பெயரில் ராமநாதபுரம் மாவட்டம் அழைக்கப்பட வேண்டும். வரலாற்று பதிவா இல்லையா? யாரும் மறுக்க முடியுமா? எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னால பரமக்குடிக்கு யாராவது போயிருப்பாங்களா? ஐயாவை எங்க அடக்கம் பண்ணியிருக்கு யாருக்கும் தெரியாது. அந்த கல்லறையை தோண்டி எடுத்து முதல் முதலாக ஆறு லட்சம் ரூபாய் வந்தவாசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரா பாட்டாளி மக்கள் கட்சி தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த தெற்க உள்ளவர் கொண்டு இங்க நிறுத்தி சட்டமன்றத்துக்கு அனுப்பி முருகவேல் ராஜனிடம் ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த கல்லறையை கட்டி எழுப்புங்கள். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினொன்னு இம்மானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு இருபது லட்சம் மக்கள். அப்ப வழிகாட்டுறது யாரு? தமிழின போராளி மருத்துவர் ஐயா என்பதை அனைவரும் நெஞ்சில் நிறுத்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள். அவரு தேவேந்திர குல சமுதாய மட்டும் மத சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற தமிழின போராளி மருத்துவர் ஐயா ஏதோ வன்னியருக்கு மட்டுமா சொல்றாரு? எல்லா மக்களுக்கும் பிராமணர் சமுதாயத்திற்கும் சமூக நீதியின் அடிப்படையிலே மூன்று விழுக்காடு கொடுக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடு என்று சொல்லுகிற ஒரே தலைவர். அப்படியானால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழர்களின் தலைவராக இன்றைக்கு மிளர்ந்து கொண்டிருப்பவர், களமாடி கொண்டிருப்பவர், எண்பத்தி ஏழு வயசுல களமாடி கொண்டிருப்பவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை அனைத்து தமிழ்குடி மக்களும் அனைத்து தமிழ்குடி தமிழர்களும் நெஞ்சில் ஏந்த வேண்டும். ஒருபோதும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை மறந்துவிடக் கூடாது.
அனைத்து தரப்பு தமிழ்குடி மக்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.